தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழ்நாட்டின் மேய்ச்சல் நில உரிமைகள் மற்றும் அதற்காக நடந்து கொண்டிருக்கும் போராட்டம். மேலோட்டமாக பார்க்கும்போது இது வெறும் நிலத்தை பற்றிய விவாதமாக தோன்றலாம். ஆனால் உண்மையில் இது தமிழ்நாட்டின் பல்லாயிரக்கணக்கான கால்நடை வளர்ப்பு சமூகங்களின் வாழ்வாதாரம், பாரம்பரியம் மற்றும் எதிர்காலம் சார்ந்த ஒரு முக்கியமான போராட்டம். சங்க காலம் தொட்டு தமிழகத்தில் கால்நடை வளர்ப்பு என்பது வேளாண்மையின் அச்சாணியாக இருந்தது. நம் நாட்டு மாடுகள், ஆடுகள் ஆகியவை விவசாயத்தின் தவிர்க்க முடியாத அங்கமாக இருந்தன. இந்த பாரம்பரியத்தை நிலைநிறுத்த கால்நடைகள் மேய்ந்து புத்துணர்ச்சி பெற ஏரிகள், கண்மாய்கள், வனப்பகுதிகளின் எல்லைகள் மற்றும் புறம்போக்கு நிலங்கள் போன்றவை பயன்படுத்தப்பட்டன. இவைதான் நம்முடைய மேய்ச்சல் நிலங்கள். ஆனால் கடந்த சில பத்தாண்டுகளில் இந்த நிலை தலைகீழாக மாறியுள்ளது. இன்று நாம் விவசாயம் சார்ந்த பொருளாதாரத்திலிருந்து நகர்ந்து தொழில்மயமான பொருளாதாரத்தை நோக்கி வேகமாக செல்கிறோம். இந்த மாற்றத்தின் விளைவுதான் மேய்ச்சல் நில போராட்டத்திற்கான பிரதான காரணம். மேய்ச்சல் நிலங்கள் எப்படி ஆக்கிரமிக்கப்பட்டன? தரிசு நிலங்கள் மற்றும் அரசு புறம்போக்கு நிலங்கள் என அறியப்பட்ட மேய்ச்சல் பகுதிகள் தொழில் பூங்காக்கள், தனியார் மனையிடங்கள், ரியல் எஸ்டேட் மற்றும் பெரிய உள்கட்டமைப்பு திட்டங்களுக்காக ஆக்கிரமிக்கப்படுகின்றன அல்லது ஒதுக்கப்படுகின்றன. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் வனவிலங்கு காப்பகங்களை உருவாக்குதல் என்ற பெயரில் வனப்பகுதிகளில் கால்நடைகள் மேய்வதை கடுமையாக தடை செய்யப்பட்டுள்ளது. பாரம்பரியமாக இந்த வனப்பகுதியை நம்பியிருந்தவர்கள் திடீரென்று வெளியேற்றப்படும் நிலை ஏற்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் கனிம வளங்களை எடுப்பதற்காக பல இடங்களில் புல்வெளிகள் அழிக்கப்படுகின்றன. இது கால்நடைகளுக்கான தீவன ஆதாரத்தை முடக்குகிறது. மேய்ச்சல் நில உரிமைகளுக்காக போராடுபவர்களின் மைய கோரிக்கை மிகவும் எளிமையானது. எங்கள் கால்நடைகள் மேய எங்களுக்கு இடமளியுங்கள் என்பதுதான். தீவன செலவு உயர்வது கால்நடைகளை வளர்ப்பவர்களை கடனாளியாக்குகிறது. மேய்ச்சல் நிலங்கள் சுருங்கும் போது தீவனத்தை விலைக்கு வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. மேய்ச்சல் நிலங்கள் இல்லையெனில் நாட்டு மாடுகளை வளர்க்க முடியாது. இது நம்முடைய பாரம்பரிய கால்நடைகளின் இனப்பெருக்கத்தையும் அவற்றின் மூலம் கிடைக்கும் இயற்கை உரத்தையும் பாதிக்கிறது. கால்நடை வளர்ப்பு என்பது பொருளாதாரத்தை மட்டும் சார்ந்ததல்ல. அது நம்முடைய மண்வளம், இயற்கை உரம் மற்றும் உணவு பாதுகாப்புக்கு அடித்தளமிடுகிறது. மேய்ச்சல் நிலம் என்பது ஒரு சமூகத்தின் உயிர் நாடி. எனவே நாம் இந்த மேய்ச்சல் நில போராட்டத்தை வெறும் போராட்டமாக பார்க்காமல் நம் பாரம்பரிய வாழ்வுக்கும் சூழலியல் பாதுகாப்புக்கும் இடையில் உள்ள உறவை சீரமைக்கும் ஒரு வாய்ப்பாக பார்க்க வேண்டும்.
நாம் வளர்ந்த நாடுகள் என்று சொல்லக்கூடிய ஐரோப்பிய நாடுகளில் கூட மேய்ச்சல் நிலங்களை பாதுகாக்கும் சட்ட விதிகள் மற்றும் வனவிலங்கு பாதுகாப்பு விதிகள் கடுமையாக அமலில் உள்ளன. ஆனால் தமிழ்நாட்டில் வன உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறு சரியானபடி அமல்படுத்தப்படவில்லை. மேய்ச்சல் நிலங்களை ஆக்கிரமிப்புகளிலிருந்து மீட்க போதிய சட்ட மற்றும் நிர்வாக நடவடிக்கைகள் இல்லை. வளர்ந்த நாடுகளில் நிலம் விவசாயத்தின் ஒரு அங்கமாக சுற்றுச்சூழல் சொத்தாக பாதுகாக்கப்பட்டு அதற்கு நிதி வழங்கப்படுகிறது. புல்வெளியின் அழிவை கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. நம் நாட்டில் மேய்ச்சல் நிலங்கள் பெரும்பாலும் புறம்போக்கு நிலங்கள் அல்லது தரிசு நிலங்களாக கருதப்படுகின்றன. இவை வளர்ச்சி திட்டங்களுக்காக எளிதில் ஒதுக்கப்படுகின்றன. இளைஞர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிறு சிறு பிரச்சனைகளை பற்றியும் தெளிவோடு இருக்க வேண்டும். இது அவர்களுக்கான போராட்டம், நமக்கு சம்பந்தமில்லாத போராட்டம் என்று நினைக்காமல் ஏன் போராடுகிறார்கள், அவர்களுடைய கோரிக்கை ஏன் மறுக்கப்படுகிறது என்று யோசிக்கும் இளைஞர்களாக, விழிப்புணர்வு உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொளி. நன்றி.